Welcome friends. இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க, நம்ம முன்னாடி வீடியோவில் காமிக்கிற பூமி தானுங்க. 2 ஜூன் தண்ணி வாயுங்க இதுக்கு. திருமூர்த்தி மலை பாசனம் பாயுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேங்க, பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. நல்லா சமசதுரமான சைட்டுங்க இந்த பூமி. மெயின் ரோடு பேஸுக்கு அடுத்த பூமிங்க இது. ஒரு ஏக்கர் 36 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு பெரிய இபி சர்வீஸ் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. மெயின் ரோடு பேஸுலேருந்துங்க ஒரு பூமிக்கு அடுத்த பூமிங்க இந்த பூமி. இந்த பூமி நேரில் பார்க்கணும்னா நம்ம என்ற செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.